மக்கள் விரும்பிய தலைவர்களை மட்டுமே சிலை வைத்து வழிபடுகிறார்கள் அல்லது சிறப்பு செய்கிறார்கள். கட்சி பணத்தில் பல கட்சிகள் சிலை வைப்பார்கள்.
மக்களின் வரி பணத்தில் சிலை வைப்பதோ தனிநபருக்கு மண்டபம் கட்டுவதோ நல்ல முறை அல்ல.
மக்கள் தங்களுக்கு விருப்பமான தலைவர்களை தங்களுடைய சொந்த செலவில் சிலை வைத்து வழிபடுகிறார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், காவல்காரன் திரைப்படத்தை அவருடைய எதிரிகளும் பலதரப்பு மக்களும் பார்த்தது ஏன்? அடுத்த வீடியோ வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank.
திலகத்தில் நடித்து கொண்டிருந்தார். மக்கள் திலகத்தின் எதிராளிகள் இவரால் குண்டுமணியை தூக்க முடியாது என்று சவால் விட்டார்கள். நான் தூக்கி காட்டுகிறேன் என்று குண்டுமணியை தூக்கினார். நடந்தது என்ன? வீடியோ.